கல்யாணம் பண்ணுற ஒவ்வொருத்தரும் அந்தஸ்தாக வாழணும், சுகமாக வாழணும், புகழோடு வாழணும். அந்த கணவன் மனைவி அப்படிங்கிற வாழ்க்கை என்பது பெரிய கெத்தாக இருக்கணும். அடுத்தவங்க நம்மளை பார்த்து அப்படி மிரளணும். இப்படி நினச்சி தான் எல்லாருமே கல்யாண வாழ்க்கையை சந்திக்க போகிறோம். பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், வாழ்க்கையை துவங்குகிறோம். ஆனால் இது எத்தனை பேருக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கே தெரியும். நமக்கு கிடைச்சிருக்கான்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அப்படின்னு பட்சத்தில் எந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் இந்த மாதிரி ஒரு கெத்தான திருப்திகரமான ஒரு பந்தாவான மற்றவர்கள் பார்த்து மிரளுகிற ஒரு வாழ்க்கை அமையும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கே வேணாலும் இருக்கட்டும். ஏழாம் இடத்துல இருந்தால் தப்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. சுக்கிரனும் சந்திரனும் இணைந்து எந்த இடத்தில் ஒன்றாக இருந்து அவர்கள் சற்று பலம் பெற்றிருப்பார்களே ஆனால், அதாவது உச்சமும் கூட தேவையில்லை, நீச்சம் பெற்று போகாமல் பலமாக இருந்துட்டாங்க அப்படின்னா, இந்த தம்பதிகளை பார்த்து இந்த உலகம் என்பது மிரண்டு போகின்ற அளவிற்கு இவருடைய வாழ்க்கை தரம் என்பதோ, ஸ்டைல் ஆஃப் லைஃப் என்பதோ, பிள்ளைகளை பற்றி கொள்வதோ, அவங்க எதை நினைச்சு புறப்பட்டாங்களோ அந்த வாழ்க்கையை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நடக்கும். இப்போ கல்யாணம் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா, எனக்கு அழகான மனைவி இருக்கணும், அது அநேகம் பேர் விரும்புறது உண்டு. ஆண்களும் அப்படித்தான் கேட்போம், பெண்களும் அப்படித்தான் கேட்போம். ஆனால் அறிவான மனைவி வேணும் அப்படிங்கிறத நிறைய பேர் இப்பெல்லாம் எதிர்பார்க்கறது இருக்குது. என் பொண்டாட்டி பேசுனா அப்படி வக்கீல் மாதிரி பேசுவாய்யா, என் பொண்டாட்டி சொன்னால் அப்படி கரெக்டாக அதுக்கு பதில் அப்படி சொல்வாளாக்கும், இப்படி என்று சொல்லுகின்ற அளவிற்கு விவேகமுடைய வீரமான ஒரு தெளிவான அறிவான பொண்ணு வேணும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் எதிர்பார்க்குறோம். அப்போ அது கொஞ்சம் படிச்சிருக்கணும். படிக்காத இடங்கள்ல கூட இயற்கை அறிவு என்பது நிறைய ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிறது உண்டு. அந்த பரம்பரை அறிவுன்னு சொல்லுவாங்க. ஆக எது எப்படியோ ஒரு கணவன் அல்லது ஒரு மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டா, எனக்கு அறிவான பையன் வேணும், இல்லை அறிவான பொண்ணு வேணும், அழகு என்பதும் அதில் சேர்ந்திருந்தால் நல்லா இருக்கும், இப்படி என்று எதிர்பார்க்கின்ற இந்த சமூகத்தில் யாருக்கெல்லாம் அப்படி கிடைக்கும் தெரியுமா? உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை விட்டுடுங்க. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்துல பலமாக இருந்துட்டா, அது இன்னும் சொல்ல போகிறோம்னா கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சந்தான் வேணுங்கிறது இல்லை, கேந்திர திரிகோணங்களில் கெட்டு போகாமல் நீச்சமாகாமல் இருந்து விட்டால், நான் சொல்கிற மாதிரி புதனும் சுக்கிரனும் ஒன்றா இருந்தா நிச்சயமா அழகும் அந்த இடத்துல இருக்கும். உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் கணவனோ அறிவுபூர்வமானவர்களாக இருப்பதையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்படிதான் நடக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மனைவி அழகாக இருக்கணும், அறிவாக இருக்கணும் இப்படிங்கிறதோட விட்டுடுறோமா? இல்லை, எனக்கு வரக்கூடிய மனைவி ரொம்ப உத்தமியாக இருக்கணும், ரொம்ப சூப்பராக இருக்கணும், அப்பா அவளை மாதிரி உலகத்தில் நல்ல பழக்க வழக்கமுடைய ஒழுக்க லட்சணங்கள் ஒருத்தர் கிடையாது. என் மனைவி தான்ப்பா அதில் டாப்பு, இல்லை என் புருஷன் தான்ப்பா, என் புருஷன் ராமனுக்கு தம்பி தான் போ அப்படிங்கிற அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கணும் இப்படின்னு எதிர்பார்க்குறோமா இல்லையா?
அப்புறம் இந்த எதிர்பார்ப்பு எந்த ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தால் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும் நிச்சயமாக. இன்னைக்கும் எவ்வளவோ நாடு சீரழிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒழுக்கமானவர்கள் இல்லாவிட்டால் இந்த பூமியில் மழை பெய்யாது. அப்போ கண்டிப்பாக உண்டு. ஒரு ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்துல பலம் பெற்றிருந்தார்கள்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி பரம திருப்தியாக ஒரு உத்தமமாக பொய் சொல்லாமல் நேச்சுரலான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அற்புதமான ஒரு பையனாக இருப்பான். சரி, அது மட்டும்னு பார்த்தீங்களா? இல்லை, இப்படிப்பட்ட அமைப்பு இருந்துருச்சுன்னா நீங்கள் பெற்றுக்கிற பிள்ளைகளும் அப்படி இருக்கும். ரொம்ப பிரமாதமாக பொய் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு அப்படியே என்னன்னு கேட்பாங்க. நீங்கள் சொன்ன பாதையில் வந்து செட்டில் ஆவாங்க. இப்படிப்பட்ட அநேக விஷயங்களை இந்த சுக்கிரனும் குருவும் ஜாதகத்தில் வலுவாக இருந்து நீங்கள் திருமணம் செய்து பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் கூட இப்படிப்பட்ட பாதைக்கு வரும் அப்படிங்கிறதா உண்மை. இப்பெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இலக்காக வச்சுட்டு வாழ்கிறோம். குடும்பத்துக்கு பணம் வேணும், வருமானம் வேணும், சொந்த தொழில் பண்ணணும், அதில் யார் பேரில் பண்ணலாம் இப்படிங்கிற மாதிரி நிறைய இப்போ வந்து பார்க்க வர்றாங்க. இப்போ கணவர் வேலைக்கு போயிட்டு இருப்பார், மனைவி வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க பேரில் ஒரு தொழிலை போட்டு அவங்கள பண்ண வைக்கிறேன், சும்மா சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், அது நல்லா வந்ததுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் இப்படிங்கிற ஏற்பாட்டுக்கு நிறைய பேர் வருவது உண்டு. சில பேர் அப்படி செஞ்சு இன்னைக்கு ஓஹோன்னு டெவலப் ஆகி இந்த யூடியூப்பில் பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண் இதை சாதிச்சா, இந்த பொண்ணு இப்படி பண்ணாங்கிற கருத்துக்களை நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். இது ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ஜாதகத்தில், அந்த பொண்ணு ஜாதகத்தில் ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் யாராக இருந்தாலும் சரி, அவர் 10ஆம் இடத்திலே சற்று வலிமை பெற்றிருந்தால், அந்த வலிமை பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஏழு கூடையவன் 10இல் அமர்ந்து கொண்டு அந்த பொண்ணு பேரில் தொழில் பண்ணுனா அது பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு மொத்தத்திலையும் பெருத்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய காட்சிகள் அங்கே வந்தே தீரும். சில ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக கோவப்படுறாங்க. கோவம்னு வந்துருச்சுன்னா அது அம்மாவை பேசுகிறோமா, அப்பாவை பேசுகிறோமா, பொண்டாட்டியை பேசுகிறோமா, பிள்ளையை பேசுகிறோமான்னு தெரியாமல் வாய்க்கு வந்ததை விடுறது உண்டு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தூரத்திலிருந்து கேட்குற புதுமையை கேட்குறவங்களுக்கு இடம் வந்தால் சாவ விடுறான் போல் இருக்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வெளிப்படும். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் தெரியும். சில தாய்மார்கள் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிற போது பாருங்கள், வீட்டுக்குள்ள அவ்வளவு வார்த்தைகள் வெளியில் வரதை பார்க்கலாம். பொறுமை இல்லாமல் அப்படியெல்லாம் வந்து வார்த்தைகளை போடுவாங்க. அப்போ இது என்னன்னு கண்டுபிடிக்கிறது, இது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், அது ஆணோ பெண்ணோ அந்த ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் ஒன்றா இருந்து ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் இந்த ரெண்டாம் இடத்துல எல்லாம் இருந்துட்டாங்கன்னா இப்படித்தான் இவங்க பேசுவாங்க. யார்கிட்ட பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம், இதுக்கு போய் இவ்வளோ பெரிய வார்த்தையை போடணுமா இப்படிங்கிற கணக்கு தெரியாமல் என்னென்னமோ பேசுறது, சபிக்கிறது, சாவு விடுறதுங்கிற மாதிரியான வார்த்தைகள் விழும். இதுக்கு காரணம் ஒரு ஜாதகத்தில் சனி சுக்கிரன் இருவரும் இணைந்து வலு பெற்றிருந்தால், அதுவும் இரண்டாம் இடத்திலே வலுவடைந்திருந்தால் நிச்சயமாக இவங்க கிட்ட இப்படிப்பட்ட வார்த்தைகளை நிறைய எதிர்பார்க்கலாம். என்ன பண்றது, இதுவும் ஒரு ஜாதக அமைப்பு தானே. இப்போ ஒரு ஜாதகத்துல சௌக்கியமான வாழ்க்கை வேணும், சந்தோஷமான வாழ்க்கை வேணும். அது பணம் மட்டும் முக்கியம் இல்லை சார். பணம் இருந்தவங்கெல்லாம் சௌக்கியமாக இருக்கிறாங்க.
ஒரு இயல்பாக கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் சௌக்கியம், சந்தோஷம், திருப்தி, நிம்மதி இப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறோமா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வரணும்னா ஜாதகத்தில் என்ன இருக்கணும்னு கேட்டால், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 9ஆம் இடத்துல குரு சுக்கிரன் அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்துட்டு அது கொஞ்சம் வலிமை அடைந்திருந்தால், நீச்சமாயிடக்கூடாது, வலிமை பெற்றிருந்தால் அந்த ஜாதகம் இருக்கின்ற இடத்தில் செல்வம், செழிப்பு, செல்வாக்கு, சுகபோகம், சௌக்கியம், சந்தோஷம், குடும்ப விருத்தி, பிள்ளைகள் இப்படிங்கிற மொத்த பேக்கேஜ், ஒரு குடும்பத்துக்குள்ள இருந்து நாம் எதையெல்லாம் எதிர்பார்க்க நினைக்கின்றோமோ இப்படிப்பட்ட அனைத்து பேக்கேஜ் லைஃபும் அதில் வந்துடுறதை பார்க்கலாம். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கக்கூடிய ஜாதகத்தை பாருங்க. நிச்சயமா அவங்களை சுற்றி இந்த மாதிரியான அனைத்து விதமான சந்தோஷங்கள், சுகபோகங்கள் இருப்பதை கட்டாயமா நீங்க பார்க்க முடியும். உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. இப்போ கல்யாணத்துக்கு போறவங்க அத்தனை பேருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் ஜாதகத்தை கொண்டு வந்துக்கிட்டு, சார் எங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, ஆனால் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க வர்றாங்க. இது எந்த கருத்தில் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயை பொறுத்தளவு ஒரு ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 8, 12ஆம் இடத்தில் இருந்தால் அதுக்கு பேர் செவ்வாய் தோஷம். நல்லா கவனிங்க, 1, 2, 4, 7, 8, 12. அப்போ 12 கட்டத்தில் 6 கட்டத்தில் செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அப்போ இது நிவர்த்தி எங்கேருந்து வருது, எதனால் அது நிவர்த்தி பெறுதுன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயை பொறுத்தளவு Mesham Simham என்று சொல்லக்கூடிய இடம். இப்போ வந்து 1ஆம் இடம் 2ஆம் இடம் சொல்ல 6 இடங்களுமே மேசமாகவோ சிம்மமாகவோ இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல செவ்வாய் தோஷம் இல்லை, இது நிவர்த்தி பெற்றுச்சுன்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் நிவர்த்தி ஆகுதா? இதே போல இப்படிப்பட்ட 1, 2, 4, 7, 8 இருக்கக்கூடிய செவ்வாயை குரு, ராகு, கேது, சனி இணைந்தாலும் பார்த்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை இப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தை திறந்து பாருங்க, இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கவலைப்படுறதை விட்டுடுங்க. இப்போ எல்லாருமே கல்யாணத்தை பொறுத்தளவு சீக்கிரம் பண்ணி முடிச்சிடலாம், அது அந்தந்த வயதில் முடிஞ்சிட்டா தான் அது நல்லா இருக்கும் இப்படின்னு நினச்சி நிறைய குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு புறப்படுறோம். ஆனால் எத்தனை குடும்பத்தில் அது நடந்து முடியுதுன்னு கேட்டால் நம்மக்கிட்ட வரவங்களே சொல்லுவாங்க, சார் 24 வயசில் இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தேன், இப்போ 31 வயசு ஆகி போச்சு சார், என்ன சார் கொடுமை இது, இப்படி தள்ளிக்கிட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்கிறது உண்டு. இப்போது வாலிபத்தில் கல்யாணம் நடக்கிறதுக்கும் சில கிரக நிலைகள் இருக்கணும். உதாரணமாக அவர் ஒரு பாயிண்ட் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து Thanusu ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் சின்ன வயசுல கல்யாணம் ஆகிடும். யார் யார்? சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து Thanusu ல உட்கார்ந்திருந்தா இளமையில், வாலிபத்தில், மிக இளம் வாலிபத்தில் கல்யாணம் நடக்கும். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் தானே நடக்கும் ஜாதகத்தில். இப்போ நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களே கேள்வி கேட்குறாங்க. நிறைய பேர்களுக்கு இந்த ஆதங்கம் இருக்கிறது உண்டு. எப்படின்னு கேட்டால், கல்யாணம் ஆயிடுச்சு சார், கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. ஆரம்பத்தில் நம்ம என் வீட்டுக்காரர் என்னை பிரமாதமாக செல்லமாக கண்ணே மணியே தங்கமே அப்படின்னு தான் கூட்டிகிட்டு போனார், பார்த்தாரு, அப்படி இருந்தது.
ஆனால் என்னவா போக போக பார்த்தீங்கன்னா மனுஷன் கண்டுக்கவே மாட்டேன்றான். ஏதோ கல்யாண வாழ்க்கைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, உன் சீசன் காலிங்கிற மாதிரி விட்டுட்டு அவன் பாட்டில் போகிறான், அவன் பாட்டில் வரான், சாப்பிட்றான், தூங்குறான், போகிறான். இது என்ன வாழ்க்கை இது? இப்படி என்று மனக்குறைபாட்டோடு சொல்லிக் கொள்ளுகிற பெண்கள் ஆண்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு ஜாதகத்தில் மனைவி மேலே வீட்டுக்காரர் வந்து எப்போதும் ஒரே மாதிரியே பாசம் வச்சிருக்கணும், நல்லா இருக்கணும், பிரமாதமாக இருக்கணும், அவர் எப்போதும் என்னை ஆரம்பத்தில் இருந்த மாதிரியே தங்கமே கண்ணே மணியேன்னு கொஞ்சம்னு கொலாவணும்னா வேற ஒன்றுமே இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனாக இருக்கப்பட்ட கிரகம் களத்திரக்காரகன் தானே சுக்கிரன், கல்யாண கிரகம் தானே சுக்கிரன். அந்த சுக்கிரன் காலபுருஷனுக்கு முதலிடம் என்று சொல்லக்கூடிய மேசத்தில் வீற்றிருப்பாரே ஆனால் அந்த இடம் வந்து எப்படி பார்த்தாலும் சரி, 12ஆம் இடமா இருந்தாலும் சரி, 3ஆம் இடமாக இருந்தாலும் சரி, லக்னத்திலிருந்து எப்படி இருந்துட்டாலும் மேசத்துல சுக்கிரன் இருந்த பெண்கள் ஜாதகத்தை பாருங்க, வீட்டுக்காரர் பின்னாடியே நிற்பார், அல்லது பொண்டாட்டி பின்னாடியே வருவா. அது என்ன எங்கெங்க போறீங்க, என்னத்துக்கு போறீங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு நொய் நொயின்னு பின்னாடியே நிற்பாங்க. இது ஒரு லட்சணம் தானே. குடும்ப வாழ்க்கைன்னா என்ன? கணவன் மனைவி ரெண்டு பேரும் அப்படி அற்புதமாக இணைந்து காலம்புறம் செல்லணும். அதற்கு ஒரே ஒரு அறிகுறி என்னன்னு கேட்டால், மேசத்துல சுக்கிரன் இருந்துட்டா அந்த ஜாதகத்திற்கு அமைகின்ற கணவனோ மனைவியோ இணை பிரியாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூப்பர் தம்பதிகளா இருப்பீங்களே. அநேகமாக பாருங்க, கல்யாணங்கிறது நம்ம டேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம், தற்செயலாக ஒரு பொண்ணை பார்க்குறோம், நிச்சயம் பண்ணுறோம், ஒரு ஜோசியத்தை போய் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்ததுன்னா, உங்கள் ஜாதகத்தில் பெண்ணுக்கோ ஆணுக்கோ செவ்வாய் துலாத்திலேயோ விருச்சகத்திலேயோ இருக்காருன்னு வச்சுக்கோமே. இந்த செவ்வாய் விருச்சகத்திலேயோ துலாத்திலேயோ இருக்கிற போது அந்த செவ்வாய்க்கு கேந்திரங்களில் 1, 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் நகர்ந்து கொண்டிருக்கிற டேட்ல தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க. உங்கள் கல்யாண டேட் எடுத்து வச்சு பாருங்களேன், கனகச்சிதமாக கரெக்டாக இருக்கும். இது நிறைய இடங்கள்ல அப்படித்தான் நடக்கும். அதனால தான் செவ்வாய்க்கு மங்களகாரகன்னு பேர் வச்சோம். அதுதான் சில பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் மனைவி பேசவே மாட்டேன்றா சார், அவள் என்ன பேசினாலும் பதில் சொல்கிறாளா இல்லையா, ஆமாங்கிறாளா இல்லைங்கிறாளாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு 3 மாதம் ஆயிடுது, இப்படி சொல்கிறவங்க இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வாயை திறக்க முடியல சார், நம்ம ஒன்று சொல்ல போனால் எதிரிலேருந்து 10 வார்த்தையை சொல்லி நம்மளை பேசுகிறத பேச விடாமல் பண்ணிடுறா, நம்ம சொல்ல நினச்சதை மறந்தே போகிறோம், அவளுக்கும் புரியறதில்லை நமக்கும் புரியாமல் போயிடுது, இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போது இந்த நிறைய பேசுகிற பெண்கள் இருக்காங்க, மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்கள் ஜாதகமாக இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த லக்னமாக இருந்தாலும் சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்துட்டா அந்த மனைவி ரொம்ப பேசுவா, உங்களை பேச விடாம பேசுவா, பேசிக்கிட்டே இருப்பா, பேசுறது அவளுக்கு ஒரு பிடிக்கும், இன்னும் போனால் டீச்சராக கூட போயிடுவா. இப்படிப்பட்ட தன்மைகளை எல்லாம் அங்கே கொடுக்கும்.